那个公爷。 வேறலப்பட்டி கிராமம் சரிங்க தரவட்டம் சரிங்கண்ணா திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க சரிங்கண்ணா முதல் வந்து உரம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அல்லு உரம் தான் போடுவோங்க சரிங்கண்ணா இப்போ நாங்கள் இந்த ட்ரிப்பு எல்லாம் தெரியாதுங்க அதை பற்றி சரிங்கண்ணா சரிங்கண்ணா பக்கத்தில் பண்ணதை வச்சு அதை பார்த்துட்டு ட்ரிப்பு போடுறதுக்கப்புறம் சரிங்கண்ணா இப்போ லிக்விடு தான் விடுறோம் எல்லாமே சரிங்கண்ணா சரிங்கண்ணா ஒரு லேட்டரில் விடுறதுனால லிக்விடு கலந்து விட்டுருங்க சரிங்கண்ணா இந்த காம்பு எக்ஸ்போர்ட் கொஞ்சம் நல்லா கை கொடுக்குன்னு சொல்லி சொன்னாங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா அதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறவங்க நல்லா இருக்குங்க எல்லாமே சரிங்கண்ணா சரி சொல்லுறது முதல் கொண்டு எல்லாத்துக்குமே தவிர தக்காளிக்கு

இல்லை குளிக்கு பதினேழு மூட்டை பதினேழு மூட்டை வச்சுங்க சரிங்க பதிமூணு அந்த மாதிரி சரிங்கண்ணா இந்த செஞ்சாடுங்க சரிங்கண்ணா சரிங்க மழை பத்தாம ஓ சரி சரிங்க இப்போ இந்த உரத்துல பரவாயில்ல சரி அதாலிபிள்ஸ் யூஸ் பண்ணிருக்கீங்க இன்னொரு நிறைய கம்பெனி மரம் யூஸ் பண்ணிருந்தோம் அத வந்து எனக்கு ஆரம்பத்துல தெரியாதுங்க சரிங்க சரிங்கண்ணா அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட் மூலயமா அப்புறம் விசாரிக்கும் போது சொன்னாரு இந்த உரத்தை யூஸ் பண்ணி பாருங்கண்ணா வித்தியாசம் தெரியும் அப்படின்ட்டு சரி அப்புறம் அதை வச்சு பரவாயில்லைங்க இப்போ சரிண்ணா அதுல வந்து இதை மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க சரிங்கண்ணா சரிங்க இப்ப ஃபுல்லாவே வந்து காம்பெக்ஸ் ப்ரோ யூஸ் பண்ணி தக்காளி உங்களுக்கு அது எப்படிங்கண்ணா இருக்கு தக்காளியில போன தடவை பாத்தீங்கன்னா அந்த நுண்ணம்ஸ் கம்பெனி மரியன் சொல்லி சரிங்கண்ணா சரிங்கண்ணா அவருமே சொன்னாருங்க சரிங்கண்ணா இந்த உரம் கொஞ்சம் நல்லா இருக்குங்கண்ணா அதை கூட விடுங்க நம்ம இது நல்லா இது ஆகுதுங்க அப்படின்ட்டு சரிங்கண்ணா அது விட்டோம்னா நல்லா ஈல்டு நல்லா இருக்கு ஈல்டு பரவாயில்லைங்க உங்களுக்கு செடியெல்லாம் பாக்குறதுக்கு எப்படிங்கண்ணா இருந்துச்சு செடியெல்லாம் அருமையா இருக்குங்க சரிங்கண்ணா அது ரகத்தை மாடி நடக்க கேட்டுங்க இப்ப அவங்க ரகம் இல்லைட்டாங்க சரி சரிங்க இதுக்குமே அந்த உரம் பயன்படுத்தி ஃபுல்லாமே வந்துட்டு காம்பு எக்ஸ்பிளோர் உங்களை தான் பயன்படுத்துதிங்க உங்களுக்கு ஈல்டு வயசு எல்லாமே வந்து நல்லா இருக்குங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா பிரச்சனை இல்லைங்க சரிங்கண்ணா பூ பிஞ்சு காயெல்லாம் நல்லா ஃபுல்லா பிடிச்சிருக்கீங்க சரிங்க எல்லாம் பாருங்க சரிங்கண்ணா ஃபுல்லாக இருக்குங்க நிறையா இருக்குங்க எல்லா செடியுமே ஒரு செடியோட சரிங்க எல்லாம் இல்லைங்க எல்லா செடியுமே நல்லா மகசூல் அருமையாக இருக்குங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா என்ன பொறுப்பு குரலிங்கன்னு ஒரு இருபது நாள் ஆகுங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரி இந்த வெயிலையுமே நல்லா பச்சை கட்டி இருக்குதுங்க ஆமாங்க இப்ப நம்ம மக்காச்சோளத்துக்கு வந்துட்டு அது பயன்படுத்தினாங்க பயன் பயன்படுத்தினீங்களாங்கண்ணா மற்றவங்கள்ட்ட வந்து ரெஃபர் பண்றப்ப மக்காச்சோளத்துக்கு வந்து அது காஸ்ட்லி காஸ்ட் வைஸ் அதிகமாக வருது அப்படிங்கிறாங்கண்ணா நீங்கள் என்ன அதை பற்றி ஃபீல் பண்ணுறீங்க நான் அப்படி பார்க்கலீங்க சரிங்கண்ணா இப்போ என்ன கூட கேட்டாங்க சார் வந்து யூரியாவெல்லாம் எல்லாம் அந்த போட்டிக்கு வரப்போ யூரியா போடுறாங்க நீங்கள் யூரியா போடுற மாதிரி சரிங்கண்ணா

அந்த டயத்துல ஒரு ரெண்டே டயத்துல ஏழு பரவாயில்ல ஏழு பரவாயில்ல பரவாயில்ல சரி ஓகேங்க ரொம்ப நன்றிங்க